7 Healthy habits for good digestion. நம்ம சாப்பிட்றது நல்லா செரிமானம் ஆகிறதுக்கான 7 சிறந்த வழிகள் என்ன இன்னைக்கு பார்க்க போகிறோம். சாப்பிடும்போது தண்ணி குடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க, அது மித்தா ஃபேக்டா? சாப்பிட்டு இருக்கும்போது தொண்டையில் சிக்கிக்கிச்சு விக்கிக்கிச்சுன்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும், அது வேறு விஷயம். ஆனால் பொதுவாக சாப்பிடும் பொழுது நம்ம தண்ணி நடுவில் குடித்தோம் அப்படின்னா சாப்பிடும் பொழுது வயிற்றில் உருவாகக்கூடிய டைஜஸ்டிவ் ஜூஸஸ், அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் அதெல்லாம் வந்து டைல்யூட் ஆகிடும். அதனால செரிமான சக்தி கொஞ்சம் ஸ்லோவாகும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். சாப்பிட்ட உடனே நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் நடங்கன்னு சொல்கிறீங்களே, எதை நம்புறது? சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் நடக்கிறதுனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையுது, சாப்பிட்டதுக்கப்புறம் சுகர் லெவல் ஸ்பைக் ஆகாமல் தடுக்குது அப்படின்னு ஏகப்பட்ட மருத்துவ ஆராய்ச்சி முடிவுகள்லாம் சொல்கிறாங்க. சாப்பாட்டோட சேர்த்து பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? பழங்களில் ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம பழம் சாப்பிட்லாம். ஃபைபர்ஸ், ப்ரோட்டீன்ஸ், கார்ப்ஸ், நார் சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து, இந்த ஆர்டரில் சாப்பிட்டோம்னா நல்லது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் பழங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபெர்மெண்டேஷன் அதிகமாகும், அதனால் கேஸ், ப்ளோட்டிங், ரிஃப்ளெக்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு முடிச்சோன்னு ஒரு டீயோ காஃபியோ குடிச்சாதான்ப்பா நல்லா இருக்குது அப்படிங்கிறது தவறான செயல். டீ, காஃபி இதெல்லாம் அசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பானங்கள். நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடித்து அந்த அசிடிட்டியை வந்து நம்ம டைல்யூட் பண்ணணுமே தவிர சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நம்ம திரும்பவும் இதெல்லாம் குடிச்சு அசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே டீ குடிச்சிட்டோம் அப்படின்னா டீயில் இருக்கக்கூடிய டேனின்ஸ் நம்ம சாப்பாட்டிலேருந்து சாப்பிட்ட இரும்பு சத்தோட அப்சார்ப்ஷனை குறைச்சிருது. முந்திரி பருப்பெல்லாம் இவ்வளோ சாப்பிடுவேன், பன்னீர்லாம் அளவே இல்லாமல் சாப்பிடுவேன், முட்டையெல்லாம் 10-15 சாப்பிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே. இங்கே தான் நம்ம ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஹைப்போ ரெஸ்பாண்டர்ஸ், ஹைப்பர் ரெஸ்பாண்டர்ஸ். 100ல் 70% மக்கள் ஹைப்போ ரெஸ்பாண்டர்ஸ். அவங்களுக்கு எவ்வளோ உணவு மூலியமாக கொழுப்பு எடுத்துக்கிட்டாலும் கல்லீரல் அதெல்லாம் சரி செஞ்சு ரத்தத்தில் போய் கலக்கிற கொழுப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். ஆனால் ஹைப்பர் ரெஸ்பாண்டர்ஸ்க்கு கொஞ்சமாக கொழுப்பு சாப்பிட்டாலும் அதிகமாக ரத்தத்தில் கொழுப்பு சேர்ந்துரும். ஸோ நம்ம ஹைப்பர் ரெஸ்பாண்டர்ஸாக ஹைப்போ ரெஸ்பாண்டர்ஸான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிடணும். Moderation is the key. நான்லாம் சீக்கிரமாக சாப்பிட்ருவேன், 5 நிமிஷத்தில் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்கிறதுல எந்த பெருமையுமே கிடையாது. பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு பைட்டையும் 15லேருந்து 20 வாட்டி மென்று சாப்பிட்றது நல்லது. நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி வாயிலேயே salivary amylase, lingual lipase, lysozyme இந்த என்சைம்ஸ்லாம் இருக்கிறதுனால பாதி டைஜஷனை நம்ம வாயிலே கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா கணையத்துக்கான வேலையை நம்ம குறைக்கிறோம். இதனால ஃபியூச்சரில் டைப் 2 டயபெட்டிஸ் ரிஸ்க் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏழாவது முக்கியமான விஷயம், இரவு சாப்பாட்டுக்கும் உறக்கத்துக்குமான இடைவெளி 2லேருந்து 3 மணி நேரம் இருக்கணும். இதுக்கான அறிவியல் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா கேஸ்ட்ரிக் எம்டியிங் டைம், வயிற்றுலேருந்து குடலுக்கு உணவு போகிறதுக்கான நேரம் மினிமம் 2லேருந்து 3 மணி நேரம். அந்த டயத்தில் நம்ம தூங்கிடக்கூடாது. ஸோ குடல் உறங்கும் போது உடல் உறங்கணும். லேட்டாக சாப்பிட்டு நம்ம உடனே தூங்கிட்டோம் அப்படின்னா அந்த கேஸ்ட்ரிக் எம்டியிங் டைம் டிலே ஆகுது. அதனால ஜிஆர்டி, கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இப்போ நான் சொன்ன 7 பழக்கங்களில் எந்த பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த பழக்கமே இல்லை, 7மே நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா கவுண்டமணி சொல்கிற மாதிரி சூப்பர் அப் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருங்க. Take care, bye.